மதுரை மாவட்ட மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் தனது வீட்டுக்கு மின் இணைப்பு கேட்டு அரிக்கேன் விளக்கை ஏந்தியபடி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தது அனைவரையும் திரும்பி பார்க்கச் செய்தது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே சிவரக்கோட்டை கிராமத்தில் வசிக்கும் மாற்றுத்திறனாளி பெண் அபர்ணா. இவருக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் அனுமதி பெற்று வீடு கட்டும் பணி துவங்கி நிறைவடையவுள்ளது. வீட்டிற்கான மின் இணைப்பை பெற மின்வாரியத்தில் மனு அளித்தால் அருகில் வசிப்பவர் தடுப்பதாகவும் குற்றம் சாட்டுகிறார். மின் இணைப்பு வழங்க நடவடிக்கைகள் எடுக்கக் கோரி ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளி குறைதீர் கூட்டத்திற்கு அரிக்கேன் விளக்கை ஏந்தியபடி ஆட்சியர் சங்கீதாவிடம் மனு அளித்தார்.
கல்லுக்குழி தாலுகா சிவரக்கோட்டை கிராமத்தில் அவங்களுக்கு கலைஞர் கனவு திட்டத்தில் கடந்த நான்கு மாதத்துக்கு முன்னாடி வீடு ஒதுக்கப்பட்டது. ஒதுக்கப்பட்டு அவங்க மின்சாரம் கேட்கறதுக்காண்டி பல முறை அதிகாரிகளை மின்வாரியத்துறை அதிகாரிகிட்ட போய் ம மனு கொடுத்ததுக்கு மின்சாரம் வழங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. என்னன்னு காரணம் கேட்டால், அந்த உள்ள ஏரியாவில் இருக்கிறவர் அந்த இடத்த அபகரிக்கிற நோக்கத்திலேயே, கணேசன்றவர் அந்த இடத்த அபகரிக்கிற நோக்கத்திலேயே இந்த பொண்ணை ஏற்கனவே வந்து இந்த பொண்ணுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியே மனு கொடுத்துருக்காரு. இந்த பொண்ணுக்கு சொந்த இடம், அவங்க அப்பாட்ட தான செட்டில்மெண்ட்டாக அவங்க அப்பா எழுதி கொடுத்த சொந்த இடம். பக்கத்தில் இந்த பொண்ணு வீட்டு பக்கத்துலேயே ரெண்டு வீட்டுக்கு கரண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பொண்ணுக்கு மட்டும் தொடர்ந்து கொடுக்க மறுக்கிறாங்க. நாலு முறை இந்த பொண்ணு வந்து இவங்க பொண்ணும் இதோட அவருடைய கணவரும் தொடர்ந்து போய் மனு கொடுத்தோம். தொடர்ந்து அந்த கரண்ட் கொடுக்க மறுக்கிறாங்க. இவங்க வீட்டு பக்கத்தில் ரெண்டு வீட்டு கரண்ட் இருக்குது. போஸ்ட் முதற்கொண்டு ஓடிட்டு போன வாரம் கூட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பிடிஓலாம் வந்து எல்லாருமே வந்து சுற்றி பார்த்துட்டு அப்பயும் அந்த கரண்ட் கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. வீடு இப்போ முடியும் தருவாயில் இருக்குது. முடியும் தருவாயில் இருந்தால் அவங்க வந்து அந்த வீட்டில் எப்படி குடி கரண்ட் இல்லாமல் எப்படி குடியிருக்குதுன்னு தெரியல. அதுக்கு தான் கலெக்டரை சந்திச்சு ஒரு நூதன முறையில் கலெக்டர் தமிழக அரசினுடைய கவனத்தை கொண்டு போகிறதுக்காண்டி இந்த நூதன முறையில் நாங்கள் வந்து அறிக்கை வழக்கோட மனு கொடுக்க வந்தோம்.